சாப்பிட்டியா? ஆ?
சாக்லேட் ரெண்டு வச்சுக்கிறேன். தர சொல்லுமா? நேற்று ஒரு சாக்லேட் தின்னு.
நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
தலையில் என்ன வச்சு தலை சீவு? Good morning all my family. Mayurum vlog வணக்கம். Thank you so much. லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் லைவ் வாங்கப்பா. நேற்றுலேருந்து லைவே போடல. Good morning, good morning. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
அம்மா, வீடு பெருக்கிட்டாங்க.
ம்.
அது வெளில போ.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட்.
3க்கு 5.
அந்த ஒரு ஃபேன் எடுத்து வெளில வச்சிரு.
ஐயா.
ம்.
நானே வச்சுப்பேன்.
என்னது?
நான் இப்போ நீங்கள் எல்லா கலரும் இருக்கே
ம்.
பரவாயில்ல. ஆமாம், அந்த எல்லோ கலர் நானே வச்சுக்கிட்டேன்.
என்ன? ஆ சரி.
சளி சளி கலைக்க மாட்டேன்.
ரவிக்குமார் வணக்கம், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Please support my channel, keep support.
5க்கு 5. அம்மா, இங்கே இருக்கு கத்திரி.
அது அப்படியே உள்ள எடுத்துட்டு போய் கிச்சனில்.
நான் கிச்சனில் வைக்க போகிறேன், வைக்க போகிறேன். நான் கிச்சனில் வைக்கணும்.